என்ன பண்ணுவான்
ராஜேந்திர மோகன் தானே
அந்த ஊர்
உன் பிள்ளை என்ன இதுதான் உன் உன் பிள்ளை இருந்தாங்கல்ல
என்ன அப்பா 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 போன்
உன் என்
அவன்
பண்ணி
போன
ஊர்ல ஊர்ல அவன் தலைவனா அவன் வேலையை மட்டும் அவனை பார்க்க சொல்லு அந்த பொட்டையை வந்து என் கொடுத்து அவனா வந்து அவன் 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 தலைய அவன் ஊர் தலைவனா அவன் வேலையை அவனை பார்க்க சொல்லு.
நீ வந்து நான் சொல்ல தப்பா நினைக்காத நீ வந்து நீ தலைவராக பார்த்தா உனக்கு போலீஸ் போன் பண்றேன்னு சொல்ற நீ ஊர் தலைவர் சொன்னா போலீஸ் வந்துருவாங்க நாங்க இருபது வருஷமா சாராயம் விற்கிறோம் சாராயம் விற்கிறோம் எங்களுக்கு போலீஸ் உனக்கு தெரியாதா இப்ப நீ சொல்ற போலீஸ் எங்கிட்ட சொல்ல மாட்டானா
என்னது? எங்கிட்ட வந்தா வேண்டாம் செத்துடுவான் அவன். என்னது? உன் அம்மா செத்துடுவான் பாக்குறியா
சரி சாவடு
இந்த ஊர் தலைவர் உங்களை பத்தி இப்படி
ஆ
சாவடுல
சொல்றான் பேசுறான்னு சொல்ல மாட்டாங்களாம்மா
ஏன் என்ன பண்ணுவீங்க முடிஞ்சா
ஒன்றும் பண்ண முடியாது முடிஞ்ச சாவடு
சத்தியமா எப்ப பார்த்தாலும் சொல்றாங்க போலீஸ்
சாவ வச்சா இல்ல மிஞ்சி போனா ஒரு ஒரு வருஷம் ஜெயிலு
ஏய், சீ, பாரு.
சாவடு.
ஏய், மன்னாரா,
உம்மால ஏய் அது
பண்ணேன் நான்
தம்பி வேற வந்து இந்த இடத்துல பொண்ணு
அதுப்பா
உன் வாழ்க்கை வீணா போகாது
எடுத்து போய்க்கிறான் என்ன இதெல்லாம் நான் யோசிக்கிறேன்
கொண்டா ஆக்கணும் தொட்டு போவாங்க உதுக்கு
அவன் போட்டா கேட்டு அவன் போட்டா கேட்டு அவன் போட்டா கேட்டு அவன் போட்டா கேட்டு
ஆனா இவங்கெல்லாம் வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க நான் பாரு அன்னைக்கு கூட அண்ணியா
இந்த பாரு ஸ்டேஷனுக்கு போட்டு ஜெயிலுக்கு போட்டுலாம் இல்லை வச்சுக்கா நம்மளுக்கு ஒரு அதெல்லாம் நம்மளுக்கு
நான் என்னன்றேன்,
இங்க
சாதாரணம்
என் வீட்டுல வந்து வந்து எவனும் என்னை எதுவும் கண்டுக்காத
பாரு என் உடம்பு நடுக்குது அன்னைக்கு கூட
புரியுதா?
என்னை வந்து கண்டுக்காத எதுவும் போகாத கொலை
இந்த ஊர்ல வந்து நான்
உன்
பண்ணா சாகட்டும்
ஊருக்கு ஒட்டியா வந்துக்கிறேன்
பையன் என்ன வேலை உனக்கு முதல்ல?
என் பங்காளி பெ- பெரியப்பா செத்துட்டான் அந்த சொத்து யாரு நீ ஒண்ணு தம்பி நாலு பேர் ஒரு பாங்க இல்லையா
நீங்க எல்லாம் தடை துணி வந்து அன்னைக்கு என் வீடு ஏறி பூந்து அடிச்சிங்க அன்னைக்கு கூட ஒரு ஊர் தெரு ஜெயநகர் சொன்ன மரியாதை
ஆ
அப்ப விடுவாங்க நீ அவங்க தராங்க அவங்க பாங்க கிடையாது நீ ஏன் சொல்ற
கேட்க ஜெ- நம்ம புள்ளைய நாலு நாகரா கிடக்குது நம்ம பங்காளி வீட்டு பிள்ளை நல்லா இருக்கு நான் போய் வாபீஸ் வாங்க வச்சு நான் நல்லா இருக்குன்னு சொல்றேன் உனக்கு ஏன் உனக்கு அவ்வளவு கெட்ட எண்ணம்?
இப்ப நான் அடிச்சு விட்ட நான் இப்ப நான் போகிற பாக்குறியா ஏமா இப்ப இல்ல உன் பையன் இப்ப வர சொல்லு போய்
நான் எவ்வளவு காரியம் நான் காத்தால போய் ஏன் வராது கேக்குறேன்
என் புள்ளைய கூட தப்பு பண்ணிட்டோம் நீ ஏன் போலீஸ்க்கு போன் பண்ணி போன் பண்ணி சொல்ற ஆ?
கஞ்சா விக்கிற கஞ்சா ஓட்டுறதுக்கோ
கஞ்சா விக்கிறானுவ ஊர் வெளிய பசங்க இட்டாந்து இட்டாந்து ஊரை
அதுவே வந்து
ஆ
அழிக்கிறானுவ சத் நடாரா நீ வந்து இன்னைக்கு தலைவரான பிறகுதான் உனக்கு போலீஸ் பழக்கம் அனுபவம் நான் இருபத்தஞ்சு வருஷமா அந்த ஊரை சாராயம் வித்தேன் சாராயம் காய்ச்சணும்
பண்றேன் பண்றேன் அந்த பையன் பாங்க மாட்டேங்கிறான் எங்க சீமை மீன் சொன்னா நைட்டுக்கு என்ன பண்ண கொலை பண்ணி வாழணும் இவன் என்ன
பாத்துக்கோ
கோட்டர் வித்தேன்
காரியம் நான்
சாவ வச்சே நான் அந்த நானா ஜெயிலுக்கு போயிட்டு பாக்குறியா?
எல்லா போலீஸும் எனக்கு தெரியும் எப்பா இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த போலீஸ்லாம் எனக்கு தெரியும் நீ என்ன போன் பண்ணி சொல்றேன்னு எனக்கு சொல்றான் ஏய் ஏய் சின்ன ஏய்
ஆ என்னது என்னது இப்போ உன் பையன் வச்சலாம் இப்போ வசலாம் இப்போ உன் பையன் வசலாம் இப்போ உன் பையன் வசலாம் இப்போ
பொறுமையா பேசுறேன்
ஏய் கூட்டு போங்க.
வசலாம் உன்
நான் எவ்வளவு
நீரம்மா நீ வேற
பையன் இல்ல
ஒரு நன்றி விசுவாசம் இல்லாத எப்ப
கம்மிரா நீ
இல்ல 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 இல்ல
பாரு எதுக்கு இப்படி பண்ற நீ ஆ?
சரி கேட்கலாம் இரு அம்பிகா இரு கேட்கலாம் இரு
சரி இரு இரு சரி
இல்ல இல்ல
வந்து உன் முன்னாடி நேரா பேசணும்
சொன்னது உண்மையா பொய்யானே ஏய் ஏய்
வா வா வா
பேசுவாங்க
அண்ணியா அவன்
வா ஒரு நிமிஷம் வா
ஏய்
எல்லாமே செல்லுல செல்லுல
ஆம்பளை இல்லாத வீட்டுல மாட்டக்கூடாது பேசக்கூடாது
ஏப்ல ஏய்
அன்னைக்கு அது மாதிரி தான் இவன் என்ன பண்ணா என்ன சொன்னானே தெரியல உடனே போலீஸ் போட்டு அனுப்பிட்டான் பார்த்தா போலீஸ் ரெண்டு பேரும் அங்க பைக்ல எடுத்துட்டு நேரம் எங்க வீட்டாங்க வரான்.
போட்டோ எடுத்து அனுப்புறான் பொதுவில் தான் பேசியிருக்கிறான் பொதுவில் தான் பேசுறேன் போட்டோ எடுத்து அனுப்பிச்சிக்கிறான் உன் மூணு தலைவனாகி மூணு வருஷம் தான் தெரியும் போலீஸ் என்ன இருபத்தாறு வருஷம் போலீஸை பார்த்துன்னுக்கிறேன் நான் என்னன்றேன் உங்களால இப்ப அந்த வீட்டு குடும்பம் நீங்கள் இப்ப அச்சுன்னு மாறி போறீங்க இன்னும் ரெண்டு நாளே பாரு.
தெரியலன்னு தலைவர் சொன்னாருன்னு தான் பண்ணிக்கிறாரா நீ.
ஏம்மா நான் எந்த காலமும் உங்க வீட்டு காரி எடுத்துமா நான் சொன்னது கிடையாது அங்க இரு அவன் பத்து ரூபாய் செலவு பண்றான் போறான் ஒரு மாசம் நான்
அது
ஏய்,
நடத்தான்.